தேவி மங்கள தேவி சாயாம்பிகை ஆடுக ஓஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே வசந்தீக பெருமானோடு ஆடுகவே விஜயராக பெருமானோடு ஆடுகவே நந்திகேஸ்வர பெருமானோ ஆடுக ஓஞ்சல் ஆடுகவே ஆடுக ஓஞ்சல் ஆடுகவே ஆடுகவே ஆடுக ஓஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே. கொண்டு மாலையும் மாட்டி மகிழ்ந்திடவே மங்களம் நிறைந்த தாயாரே எங்கும் நிறைந்த அம்பி தேவி பராசக்தி விஜயரக தேவி சீதாலட்சுமி ரிஷபதேவி பிரகாசிம்பி பக்தரை காத்து ஆடுகவே ஆடுகவோஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே ஆடுகவோஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே. மனம் குளிர ஆடுகவே சித்ரா பௌர்ணமி நன்னாளில் மனம் குளிர ஆடுகவோஞ்சல் ஆடுகவே அம்மா ஆடுகவோஞ்சல் ஆடுகவே அம்மா ஆடுகவோஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே ஆடுகவோஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஓஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே ஆடுக ஓஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அம்மா தாயே ஆடுகவே. சுவாமிக்கு விநாயகர் பூஜை பண்ணியாச்சு, வருண புண்ணியாகோதர் பண்ணியாச்சு. இந்த கல்யாணத்தை நடத்தக்கூடிய பிரம்மாவை வரவழைத்து, ஏன்னா கல்யாணத்தை சுவாமி கல்யாணத்தை யார் நடத்த? பிரம்மதேவன் தான் நடத்துவார். அந்த பிரம்மாவை ஆதானம் செய்வித்து திருதிய கூடி தேவன் சொல்லக்கூடிய.
பரமேஸ்வரன், மகாலட்சுமி மகாவிஷ்ணு, பிரம்மா சரஸ்வதி, இந்திராதி அஷ்டதிக் பாலர்கள், சமஸ்த முக்கோடியர்கள் சொல்லக்கூடிய அனைத்து விதமான தெய்வங்களும் கும்பத்தில் இருந்து செய்விக்கப்பட்டு அக்னி சாட்சியாக அக்னி பகவானை வரவழைத்து அக்னி ஹோமங்கள் செய்விக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து பிரபரம். பிரபரம்னா நம்முடைய குலம் கோத்திரம். குலம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஒன்றே குலம் பிரபரம். அவருடைய குலம் என்ன, அவருடைய கோத்திரம் என்ன? குலமிருந்து பெண்ணெடு, கோத்திரம் இருந்து பிச்சை எடுமா, அதான் உண்மை. அப்பேற்பட்ட குலம் கோத்திரம் இருந்து சுவாமிக்கும் அம்பாளுக்கும் கல்யாணம் நடக்க போகுது. அந்த மந்த கன்னிகாதானம் செஞ்சிடணும். கன்னிகாதானம் செஞ்சாதான் மாப்பிள்ளைக்கு பொண்ணு வந்து சொந்தம். கல்யாணத்துக்கு கன்னிகாதானம் செய்யறது விசேஷம் அல்ல. கல்யாணத்துக்கு முன்னாடியே பெண்ணோட இந்த பூமியில் சூரியனும் சந்திரனும் இருக்கும் வரையிலும் பால்.